சுரக்காயை வைத்து நாம் பச்சடி, கூட்டு, சாம்பார், அல்வா, தோசை இந்த மாதிரி பல வெரைட்டி செய்கிறோம். இன்றைக்கி நாம் அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி சுரக்காய் உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இன்றைக்கி பாருங்கள், நான் ஒரு பெரிய சுரக்காயில் ஒரு பாதி அளவு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தோலை சீவிடுங்க. தோலை எடுத்துகிட்டு அது நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறத எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அந்த ஃப்ளஷ் பகுதியை மட்டும், அந்த திக்கான ஃப்ளஷ் பகுதியை மட்டும் நல்லா அலசி நீர் நல்லா வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. வடிச்சிட்டு நம்ம இந்த கிரேட்டரில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது வந்து சதை பகுதி அதிகமாக விழாத மாதிரி வெறும் துருவல் விழுற மாதிரி நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் துருவி முடிச்சதுக்கப்புறமா இதை ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா அழுத்தி பிழிஞ்சு எவ்வளோ தூரம் உங்களால் அந்த ஜூஸை எடுக்க முடியுமோ எடுத்துட்டு அந்த துருவலை மட்டும் நாம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிழிஞ்சு அந்த துருவலை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கணும். இந்த ஜூஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எதுக்கும் வாயில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சிலது வந்து லைட்டாக கசப்பு கூட தெரியும். அப்படி இருந்தால் ஊற்றிடுங்க. இல்லைன்னா இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இந்த துருவலில் கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன் நான். பச்சை மிளகாய் விருப்பப்பட்டீங்கன்னா வாசத்துக்கு ஒரு 2 அரிஞ்சு போட்டுக்கோங்க. அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கணும். சேர்த்து இதில் தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது. இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டுனாலே உங்களுக்கு வந்துட்டு அந்த உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து கரெக்டாக அந்த பதம் வந்துடும். இந்த சுரக்காயிலேருந்து அதிகமாக நீர் வெளியேறக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் பிழிஞ்சு எடுத்துருக்கணும். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் எண்ணெய் தடவிக்கிட்டு கூட பிடிச்சி வைங்க. பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இதை டீப் ஃப்ரை பண்ணலாம், இல்லை ஷாலோ ஃப்ரை கூட பண்ணலாம். இதை எண்ணெயில் சேர்த்து மிதமான தீயில் வச்சே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்குமே பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளே அந்த காய் பகுதியும் நல்லா வெந்து அந்த மாவு தன்மை இல்லாமல் நமக்கு தெரியும். அதனால் பொறுமையாக வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்குமே ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் எல்லாம் எடுக்காது. இது வந்து ஒரு 7-8 நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு எல்லா உருண்டையுமே இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. நாம் எடுத்த அளவு வந்து பிழிஞ்சு எடுத்த துருவல் வந்து ஒரு கப்பு இருந்துச்சு. அதனால் அரை கப்பு மாவு சேர்க்குறோம். அதில் வந்து ஒரு 11 உருண்டை வந்துச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 தக்காளி போல் நறுக்கி சேர்த்துருங்க. இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 மிளகு, கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு கிரேவிக்கு தேவைப்படுற அளவுக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்து இது எல்லாமே அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், தண்ணீர் சேர்க்காம. இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இப்போ இந்த பேஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு நம்ம புழிஞ்சு வச்சோம் இல்லையா சுரக்காய் சாறு, அதை மிக்சியில் கலந்து நீங்கள் அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இது குழம்புல நம்ம சேர்த்துடலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு வானொலி சூடு பண்ணி இப்போ நான் பொரிச்சு எடுத்த எண்ணெயே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்ச உடனே நான் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துக்கிறேன் ஒரு அரை கப் அளவுக்கு. நீங்கள் எந்த வெங்காயம்னாலும் நறுக்கி சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க வெங்காயத்தை. நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டதுனால இதில் நம்ம ஒன்று ஒன்றா வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிடணும். நம்ம கொஞ்சம் கூட அந்த பச்சை வாசனை இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இது வதங்கிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் கிட்ட நீங்கள் விட்டு விட்டு வதக்கிடணும். எனக்கு இந்த தக்காளி வேணான்றவங்க தயிரில் இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு இந்த மாதிரி வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், வதங்கினதுக்கப்புறமா நான் இந்த ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா சுரக்காய் ஜூஸ், அதை எல்லாமே சேர்த்துட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஜூஸுமே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காமல் வெறும் கட்டி தயிர் எடுத்து இப்போ நம்ம சேர்த்த எல்லா மசாலாவுமே அதில் சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கலந்துடணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம கிரேவி வச்சிடலாம். வெங்காயம் கூட சேர்க்காம வெறும் சீரகம்லாம் தாளித்து போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கோஃப்தாக்கு. இது மோஸ்ட்டாக நார்த் இண்டியன்ஸ் வந்து அடிக்கடி அவங்க செய்வாங்க. இப்போ பாருங்கள், இது சும்மாவே சாப்பிடலாம். ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இல்லை இதையே வந்து நீங்கள் தயிரில் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு அது கூடவே வச்சு சர்வ் பண்ணலாம். இதை நம்ம சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்தியில் இந்த உருண்டைகள் எல்லாம் இந்த கிரேவியில் உடச்சி போட்டு சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லா தான் இருக்கும். எந்த வகையிலனாலும் நாம் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்குமே பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.